மீனா முத்து எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ சுருதி வராங்க. வந்த உடனே கேட்குறாரு, ஆமாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் மீனா போனாலாம், எதுக்காக ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே இல்லையே என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது காதில் என்ன இப்போ தானாக ஏதோ பேசிட்டு வந்தீங்க? இல்லை எக்ஸெட் இருக்குது அதான் நான் பேசிட்டு வந்தேன். ஓ அப்போ மீனா சொல்லும் போது கூட உங்கள் காதில் எக்ஸெட் தான் இருந்துச்சு. ஆமாம் அன்னைக்கு நான் பாட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதில் தான் நான் ஓகேன்னு சொன்னேன், ஐயோ மீனா தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அப்படியா, நான் தான் அப்போ தெரியாமல் சொல்லிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நல்லா மாறிடுச்சு இப்போல்லாம் எல்லாருமே காதில் ஒரு எக்ஸெட்டை மாட்டிக்கிட்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. எல்லாமே நல்லது தானே, டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனோடனே அப்படி பாயெல்லாம் போடுறாரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மீனா வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஐயோ அத்தை மறந்துட்டா அத்தை, மீனா வந்த சந்தோஷத்தில் நான் சொல்ல மறந்துட்டேன், மீனா எங்கேயோ பூ கட்டுறதுக்காக போயிருந்தா வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்பா அங்கேருந்து சத்யா வராரு. என்னாச்சு அக்கா வந்துட்டாளாம்? ஆ அக்கா வந்துட்டாளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னாச்சு தெரியுமா, எங்கேயோ பூ கட்ட தான் போயிருந்தாளாம் அப்படின்னு சொல்கிறாங்க சத்யா கிட்ட. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. மீனா வராங்க. யார்கிட்டங்க பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா அவங்க அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், நீ காணாத போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லவே இல்லை, அதனால தான் ஃபோன் பண்ணாங்க. ஓ அப்படியா, ஏங்க நீங்கள் அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணீங்க? இல்லை உன்னை காணோன்னே நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. தெரியுது தெரியுது, உங்கள் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அமைதியாக இருக்காங்க மீனா, எதுவுமே பேசவே இல்லை. சரி சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாமே நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆமாம் மீனா நீ சாப்பிட்ருக்க மாட்டியே, இந்தா நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவுக்கு ஊட்டி விடுறாரு. மீனாவும் முத்துக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா சீதா ரெண்டு பேருமே பூ கட்டிகிட்டு இருக்காங்க. மீனாவும் வந்து பூ கட்டுறாங்க. ஏண்டி நீ எங்கேயாவது போனால் ஒரு வார்த்தை கூட வீட்டில் சொல்லிட்டு போக மாட்டியா? இப்படி தான் சொல்லாமல் கொள்ளாமல் போவியா? மாப்பிள்ளை எப்படி பதறிட்டார் தெரியுமா, எல்லா இடத்துலையும் தேடி இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வீட்டில் இருக்க அந்த சுருதி அவங்க கிட்ட சொல்லிட்டு தாம்மா போனேன், அவங்க காதில் ஏதோ ஒரு எக்ஸெட்டை வச்சுருக்காங்க, அதனால் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லலம்மா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக போச்சு தெரியுமா, எங்களுக்கு எவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, இனிமே எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் போ, சரியா, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட விடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சத்யா வராரு. என்னக்கா வந்துட்டியா, எப்படிக்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ வந்துட்டா, பூக்கட்டை தான் எங்கேயோ போயிருந்தாளா? அப்படியாக்கா? ஆமாம் சத்யா, நீ என்ன பண்ணி வச்சிருக்கா, எதுக்காக நீ போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போன? எனது போலீஸ் ஸ்டேஷன் போனானா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா இவன் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான், போயிட்டு அவரு மேலே கேஸ் கொடுத்துருக்கான், எங்கள் அக்காவை காணோம், அதுக்கு காரணமே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு, பெரிய சண்டையே நடந்திருக்கு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
ஏன்டா ஏன்டா இதெல்லாம் பண்ணுற, ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துற, அவ அவர் எவ்வளோ பதட்டப்பட்டார் தெரியுமா, எப்படி தெரியுமா தேடிட்டு இருந்தாரு, எதுக்காகடா நீ அவர் மேலே போய் கேஸ் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க. அக்காவை காணோம் அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு சத்யா, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு தான், புரியுதா? மாமான்ற எண்ணம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. சரி, நான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், நீ அந்த சிட்டியோட சேராத, நீ எங்கேயாவது கேட்குறியா, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போகிறாங்க. சத்யா வராரு, சிட்டியை பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்கிறாரு, என்ன அக்கா கடிச்சிட்டாங்களா? கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் மாமா மேலே கேஸ் கொடுத்ததெல்லாம் தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சிட்டிக்கு பயங்கர